என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
நான் வட்டச்செயலாளர் வண்டுமுருகன் பேசுறேங்க. யாரங்க? எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க.
நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு மர்டர் பண்ண போறோம்.
எஸ், எங்க, யாரு, எப்போ?
அப்படியே உன் வாய வச்சிருவேன்.
இந்த ஃபயர், இந்த எனர்ஜி அப்படியே உள்ள வச்சுக்கோ.
ஃப்ரெண்டுங்க அவன் ஒரு போன் பண்ண மாட்டேங்கிறான், நம்ம போன் பண்ணாலும் லைனுக்கு வர மாட்டேங்கிறான். எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
கேளுடா கேளு.
ஒரு ஐநூறு ரூபானே.
என்னையும் மதிச்சு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாதுடா, ஐநூறு ரூபா கேட்ட பத்தியா பெருமையா.
காசு மேலே காசு வந்தே கொட்டுகிற நேரம் இதே.
ஒரு கோடி நீ பார்த்த.
ஒரு கோடிப்ப ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
சரி சரி, ஊர்ல திருவிழாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, வா போய் சங்க வேலையை கவனிப்போம்.
சங்க வேலை?
எஸ்,
நமக்கு அதுதான்ப்பா முக்கியம்.
திமுங்களம், நீ என்ன பண்ற, நம்ம குடோன்ல இருக்கிற பருத்தி முட்டை எடுத்துட்டு போய் நம்ம பண்ணை வீட்டுல வச்சு.
சரி வாஜர.
பேயே திமுங்களம், பண்ணை வீட்டுல வைக்கிற பருத்தி முட்டை எடுத்துட்டு போய் நீ தென்னந்தோப்புல வச்சிரு.
சரிங்க வாஜர.
மண்டக சாயம் தென்னந்தோப்புல வச்ச பருத்தி முட்டை எடுத்துட்டு வந்து மறுபடியும் நீ நம்ம குடோன்லயே வச்சிரு.
என்ன அங்க என்னென்ன வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்க? சீக்கிரம் வந்து சோத்த போடனே, பசி தாங்க மாட்டோம்ல.
ஏப்பா சமையல்காரர, குழம்புல மேலாக்க மதக்கிற கொழுப்பு அள்ளிட்டு வந்துடாம நல்லா கரண்டியை கீழே விட்டு கறியா அள்ளிட்டு வா. ஏன் நரம்பு தளர்ச்சியா?
ஏன்
இல்ல அடுத்த ஒரு அள்ளி வைக்க கை இப்படி நடுங்குது? நல்லா அள்ளி விட என் டொமோட்டோ.
டேய் என்னங்கடா கறி குழம்பு சாம்பார ஊத்துறீங்க?
சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு?
கறி குழம்பா? நாங்க எப்படா கறி குழம்பு ஊத்துறோம்னு சொன்னா நீங்களா நினைச்சுக்கிட்டா அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியுமா?
எங்க போற?
போகலான்னு பார்த்தா கூட விட மாட்டேங்கிறானே.
என்ன தனியா உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
ஜோடியா எங்கடா உட்கார விட்ட?
என்ன இன்னைக்கு ரொம்ப நல்ல மூட்ல இருக்கிற போல இருக்கு.
இப்படி நொந்து போய் உட்கார்ந்துருக்கேன் பூரா உனக்கு நல்ல மூடுல இருக்காயின்னு அர்த்தமா?
சரி, என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
பாரு, நான் உனக்கு நண்பன் மாதிரி, எது இருந்தாலும் மறைக்காம சொல்லு.
நீயாடா நண்பே? நீயா நண்பே? கை கெட்டினதை வாய்க்கு எட்ட விடாம தட்டி பறிச்ச துரோகி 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 துரோகி.
ஏய்.
தமிழ்நாட்டிலே பெரிய ஸ்டாரா.
ஐயோ பாக்குறேன்.
இந்தாப்பா, எங்கிட்ட இருக்க?
தம்பி டீ இன்னும் வரல, தயங்காம சொல்றா.
சூரியன் உதிப்பதோ கிழக்கு, சுந்தரி அளப்பதோ வழக்கு, சும்மா இருக்கும் மாட்டை உழவுக்கு பழக்கு, சூடு மறக்க போகுது என் முதல் வழக்கு.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
சும்மாவா? நம்ம சங்கத்தோட ரத்தம் உடம்புல ஓடுது இல்ல.
சிங்கார சிட்டு, சிவந்து ரோஜா மொட்டு, என் கட்சிக்கார சொத்து.
சொல்ல வந்த விஷயத்தை நேரா சொல்ல போறியா இல்லையா?
யார் வீட்ல? யார் வீட்ல? வீட்ல யாருங்க?
நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா.
ஆனா எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும்.
நான் கேம் ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு தம்பி.